தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise Lord. இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, நிழல்களின் நிஜங்கள் முப்பத்தி ஆறாவது நாளில் இன்றைக்கி இருக்கிறோம். நெருங்கிட்டோம். நம்ம காலத்தினுடைய கடைசியிலையும் நம்மளுடைய பெரிய வாரத்துக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். இன்று நாம் சந்திக்க போகும் நிழல் என்பது விடுதலை பயணத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் ஒரு போர் நடக்குது. அந்த போர் யாருக்கும் யாருக்கும் இடையில், அமலேக்கியருக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் இடையில் நடக்கின்ற போர். அமலேக்கியர் யார் வழி வருபவர்கள், இஸ்ராயேல் யார் வழி வருபவர்கள்? இஸ்ராயேல் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். யாக்கோபினுடைய சந்ததிகளை தான் பன்னிரெண்டு மக்கள், அவருடைய பிள்ளைகள், அது வழியாக வரவங்க தான் பன்னிரெண்டு கோத்திரங்கள் இஸ்ராயேல். அப்போது அமலேக்கியர் யாராக இருக்கும்? யாக்கோபினுடைய சகோதரர் ஏசாவு. ஏசாவினுடைய வழி வருபவர்கள் தான் அமலேக்கியர்கள். பைபிளில் இந்த இரண்டு சகோதரர்களுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மீனிங்கும் இருக்குது, இறையியலான ஒரு மீனிங் இருக்குது, தியாலஜிக்கலாக ஒரு மீனிங் இருக்குது. அமலேக்கியர் என்பவர்கள் ஏசாவின் வழி வருபவர்களை மாம்சத்தின் பிள்ளைகள் என்றும், இஸ்ராயேல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆன்மீகமான பிள்ளைகள் என்றும் குறிப்பிடப்படும். அப்போ இது ரெண்டும் யாருக்கு இடையிலான போர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே இது மாம்சத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எதிரான போர். அமலேக்கியர், இஸ்ராயேல் அப்படின்ற ரெண்டு பெயர்கள் தான் இருக்குது. ஆனால் உண்மையாகவே இது யாருக்கு இடையிலான போர் அப்படின்னா, இது தீமைக்கும் நன்மைக்கும் எதிரான போர். The war between the flesh and the spirit. இந்த நேரத்தில் கீழே போர் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது, அமலேக்கியரும் இஸ்ராயேல் மக்களும் போரிட்டு கொண்டிருந்த பொழுது மோசே என்ன செஞ்சாங்க? மோசே அந்த மலை மேலே ஏறி போகிறாங்க. யோசுவாவும் படை வீரர்களும் கீழே போர் புரிந்து கொண்டிருந்த பொழுது இஸ்ராயேல் சார்பாக ரெண்டு பேர் மட்டும் மோசேயை கூட்டிக் கொண்டு மேலே போகிறாங்க, மலை மேலே போகிறாங்க. அது யார்?
மோசேயை மலை மேல் கொண்டு போவது பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் முதல். பின்னர் அமலேக்கியர் இரபிதமில் இஸ்ரவேலரை எதிர்த்து போரிட வந்தனர். மோசே யோசுவாவை நோக்கி, நம் சார்பில் தேவையான ஆள்களை தேர்ந்தெடு. நாளை நீ போய் அமலேக்கியரை எதிர்த்து போரிடு. நான் கடவுளின் கோலை கையில் பிடித்தவாறு குன்றின் உச்சியில் நின்று கொள்வேன் என்றார். அமலேக்கியரை எதிர்த்து போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறி சென்றனர். அப்போ மூணு பேர் மலை மேலே போகிறாங்க, ஆரோனும் கூரும் மோசேயும். மோசே தம் கையை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ராயேலர் வெற்றியடைந்தனர். அவர் தம் கைகளை தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றியடைந்தனர். மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல்லொன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறு பக்கமுமாக தாங்கிக் கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. உங்களுக்கு இந்த நிழல் நிஜமாக எங்கேயாவது புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் மெதுவாக வாசிக்கிறேன். ரெண்டு கையும் இரண்டு புறங்களில், சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது, போர் நடந்து கொண்டிருக்கிறது, தீமைக்கும் நன்மைக்கும் இடையில். யோசுவா அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் வாளுக்கு இரையாக்கி முறியடித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும்படி ஒரு நூலில் எழுதிவை, நான் அமலேக்கியரின் நினைவை வானத்தின் கீழிருந்து ஒழித்து விடுவேன் என்பதை யோசுவாவின் காதுகளிலும் போட்டுவை என்றார். மோசே பலிபீடம் ஒன்று கட்டி, பலிபீடம் அந்த வென்ற இடத்தில் பலிபீடம் ஒன்றை கட்டி யாவே நிசி என்று பெயரிட்டார். ஏனெனில் ஆண்டவரின் அரியணையை எதிர்த்து ஒரு கை ஓங்கியுள்ளது. இதனால் தலைமுறை தோறும் அமலேக்கியருடன் ஆண்டவர் போரிடுவார். காலந்தோறும் தலைமுறை தோறும் அமலேக்கியருடன் ஆண்டவர் போரிடுவார் என்றுரைத்தார். யாவே நிசினா ஆண்டவரே என் வெற்றி. இதெல்லாம் நம்ம திரும்ப நம்ம எங்கே பார்க்குறோம்? இதெல்லாமே கல்வாரி மலையில் பார்க்குறோம். கல்வாரி மலையில் இயேசு கிறிஸ்து தனது கரங்களை நீட்டி, ஒரு கோலை பயன்படுத்தி கரங்களை நீட்டி மக்களை தீமையிடமிருந்து போரிட்டு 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 காப்பாற்றுகின்றார். காப்பாற்றும் பொழுது சூரியன் மறைந்து கொண்டே இருக்கிறது. காப்பாற்றிவிட்ட பிறகு அங்கூர் அந்த பலிபீடம், கல்வாரி பலிபீடம் இன்றும் தொடர்கிறது. எதற்கான பலிபீடம்? இன்று தொடர்கின்ற பலிபீடம் சாத்தானுக்கு எதிரான போராட்டம் இன்றும் தொடர்கின்றது. அது முடியல. அன்று தோற்கடித்து விட்டார். ஆனால் இன்று நாம் சாத்தானை ஜெயிக்க வைத்து கொண்டே இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து தோற்கடித்ததை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவனுடைய பக்கம் நின்று சாத்தானுக்கு எதிராக போராட, தீமைக்கு எதிராக போராட, மாம்சத்திற்கு எதிராக, மாம்ச இச்சைகளுக்கு எதிராக போராட அமலேக்கியருக்கு எதிராக போராட இஸ்ராயேல் மக்களை, புதிய இஸ்ராயேல் மக்களை ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். இப்போ இந்த நிழலும் நிஜமும் புரிஞ்சிருக்கும் எனக்கு நினைக்கிறேன். உண்மையாகவே யோசிச்சு பாருங்க, இன்று நாம் எந்த பக்கம் நின்று யாருக்கு எதிராக போராடுறோம்? இயேசுவின் பக்கம் நின்று சாத்தானுக்கு எதிராக போராடுறோமா, இல்லை சாத்தானுடைய பக்கம் நின்று இயேசுவுக்கு எதிராக போராடுறோமா? அமலேக்கியருடைய படையில் இருக்கிறோமா, இஸ்ராயேல் படையில் இருக்கிறோமா? மாம்சத்தினுடைய படையில் இருக்கிறோமா, இல்லை ஆன்மீகமான படையில் இருக்கிறோமா? சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால் விட்டு கொடுக்க முடியல. உடலினுடைய சின்ன சின்ன விஷயங்களை கூட விட்டு கொடுக்க முடியாத பொழுது நம்ம எந்த பக்கம் இருக்கிறோம்? ஒரு உபவாசம் நம்மளால் முடியல, ஒரு அப்ஸ்டினன்ஸ், ஒரு நோன்பு நம்மளால் முடியல, சில உணவுகளை தவிர்க்க நம்மளால் முடியல, சில பழக்கங்களை தவிர்க்க நம்மளால் முடியல, சில இச்சைகளை தவிர்க்க நம்மளால் முடியல, சில பேச்சுகளை தவிர்க்க நம்மளால் முடியல, சில பழக்கங்களை, சில இல்லையா கோபம் வருதா டப்புன்னு கோபப்பட்டுறோம், ஏதாவது தோணுதா அப் அந்த அந்த மாம்சத்திற்கு இச்சையாக உடனே செஞ்சிடறோம். No control in our body, no control in our talk. பேச்சிலோ மூச்சிலோ செயலிலோ சிந்தனையிலோ நமக்கு அந்த கண்ட்ரோல் இல்லாத பொழுது மாம்சம் ஜெயிச்சு கொண்டே இருக்கும். மாம்சம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஆன்மா தோத்துக்கிட்டே இருக்கும். அப்போ எப்பொழுதெல்லாம் நீ உன்னுடைய கரங்களை விரித்து இல்லைன்னா உடலில் மாம்சத்தில் தியாகத்தை செய்கிறாயோ ஆன்மா ஜெயிக்கும், இஸ்ராயல் ஜெயிக்கும். எப்பெல்லாம் உன்னுடைய உடம்புக்கு கொஞ்சம் சுகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறியோ, மாம்சத்துக்கு அந்த சுகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறியோ, அப்பொழுதெல்லாம் ஆன்மா தோக்கும். அப்போ எது ஜெயிக்க வைக்கிறோம், எதை தோக்க வைக்கிறோம் அப்படின்றது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. மாம்சத்தினுடைய சுகங்களை அனுபவிக்கும் பொழுது ஆன்மா தோக்கும், ஆன்மாவினுடைய தியாகத்தில் மாம்சம் தோக்கும். So there is always a fight going between the good and bad in us, within us. நமக்குள் இந்த தீமையும் நன்மையும் எப்பொழுதும் எல்லா நொடி பொழுதும் ஒரு போராட்டத்தில் தான். என்று இன்று ஒரு நாள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இன்றைய ஒரு நாளில் இதை புரிந்து கொள்ள, மாம்சத்தின் செயல்கள் என்ன, ஆன்மீகமான செயல்கள் என்ன என்று புரிந்து கொள்ள தியாகங்களை நிறைவேற்றி இயேசுவோடு சேர்ந்து இஸ்ராயேல் மக்களாக இருந்து அமலேக்கியரை தோற்கடிக்க, தீமையை தோற்கடிக்க இயேசு செய்த போராட்டத்தில் நமக்கும் பங்கேற்போமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல இறைவா, நீர் தோற்கடிக்கவில்லை என்றால் இன்று என்னால் தீமைக்கு எதிராக போராட முடியாது, அதை தோற்கடிக்க முடியவும் முடியாது. நீர் தோற்கடித்ததால் தான் இன்று அந்த போராட்டத்தில் நான் அதை எழும்பொழுது, தீமை எழும்பொழுது அதை போரடிக்க தோற்கடிக்க என்னால் முடிகின்றது. அது உமது தூய ஆவியால் மட்டுமே என்னால் முடியும், ஆன்மீகத்தால் மட்டுமே முடியும். மாம்சத்திற்கிடம் கொடாமல் ஆன்மா ஆன்மீகம் மாம்சத்தை கீழடக்க, மாம்சத்தை கட்டுப்படுத்த, மாம்ச இச்சைகளை கட்டுப்படுத்த ஆன்மீகமான ஒரு தேடல், ஆன்மீகமான புரிதல், ஆன்மீகமான ஒரு வல்லமை எனக்கு தாரும் ஆண்டவரே. மாம்சத்தை மாம்சமாக மட்டும் பார்க்க, மாம்சத்தின் தேவைகளை அது அதனுடைய அந்த கட்டுப்பாட்டில் பார்க்க, அது உணவாக இருக்கட்டும், காமமாக இருக்கட்டும், என்னுடைய அனைத்து மாம்சத்தினுடைய தேவைகள் அதனுடைய கட்டுப்பாட்டில் பார்க்க ஆன்மீகமான கண்களை, ஆன்மீகமான ஒரு வல்லமை எனக்கு தாரும். எல்லாம் வல்ல இறைவன் இன்றைய நாளில் ஆன்மீகத்தால் மாம்சத்தை ஜெயிக்க நம்மை ஆசீர்வதிப்பாராக. யெகோவா நிசி, கடவுளே என் வெற்றி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.